அன்பர்களே வணக்கம். நம்மளுடைய வீட்டில் இந்த செய்வினை இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் என்ன மாதிரிலாம் நடக்கும், எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீட்டில் என்ன செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜியானது பரவ ஆரம்பிக்கும். அதாவது கெட்ட சக்தி அந்த வீடு முழுவ பரவ ஆரம்பிக்கும். சரிங்களா? உதாரணத்திற்கு நம்ம ஒரு கோவிலுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய மன கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்குள்ளே போய் நம்ம உட்காரும்போது நம்மளுக்கு என்ன செய்யும்னா மன அமைதி கிடைக்கும். சரிங்களா? அந்த மன அமைதிக்கு பேர் தான் பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறோம். சரிங்களா? இதே போல் ஒரு கெட்ட விஷயங்கள் அந்த குடும்பத்தில் பரவி இருந்துச்சு அப்படின்னா அந்த குடும்பத்தில் என்ன செய்யும் அப்படின்னா மன அமைதிகள் இருக்காது. சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெகட்டிவ் எனர்ஜி அந்த வீடு முழுக்க என்ன செய்யும்னா பரவ ஆரம்பிக்கும். அப்படி பரவ ஆரம்பித்த பிறகு முதல்ல என்ன செய்யும் அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தூக்கம், நிம்மதியான தூக்கம்ங்கிறது வர ஆரம்பிக்காது. சரிங்களா? அந்த தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சரிங்களா? இரண்டாவது பார்த்தீங்கன்னா உடல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி என்னென்னா வலிக்க ஆரம்பிக்கும். உடல் அளவில் சோர்வுகளையும் சோம்பேறித்தனத்தையும் நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு மனநிலையில் மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். இப்படியே மாற்றம் ஏற்பட ஆரம்பித்ததில் ஒரு சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா மனநிலை கோளாறுகள் ஏற்படவோட வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த நெகட்டிவ் எனர்ஜி என்ன செய்யும்னா வீடு முழுக்க பரவ ஆரம்பித்து வீட்டில் உள்ளவங்க எல்லாத்தையுமே மனநிலையில் கோளாறுகளை ஏற்படுத்தி மனக்குழப்பங்கள், சண்டைகள், ஒருவருக்கொருவர் போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவு இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தி என்ன செய்யும்னா நம்மளை அந்த கஷ்டத்துக்குள்ளே ஏற்படுத்தும், அந்த பாதிப்புக்குள்ளேயும் ஏற்படுத்த ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்புறம் என்ன செய்யும்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய உடலுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக பாய ஆரம்பிக்கும். இப்படி பாய ஆரம்பித்த பிறகு அந்த உடலில் என்ன செய்யும்னா நோய் நொடிகள் உருவாக ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்படி நோய் நொடிகள் உருவாக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா மருத்துவ செலவுகள் அதிகப்படுத்தி என்ன செய்யும்னா விரைய செலவுகளை ஏற்படுத்த ஆரம்பிக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் இருக்கக்கூடிய செல்வங்கள், இந்த மாதிரி எல்லா விதமான மதிப்பு, மரியாதை, பேரு, புகழ் எல்லாத்தையுமே என்ன செய்யும்னா நம்ம இழக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தான் செய்வினைகள் என்ன செய்யும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பரவி அந்த குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கும். சரிங்களா? இதே மாதிரி அறிகுறிகள் உங்கள் குடும்பத்தில் இருந்துச்சு அப்படின்னா ஆரம்பத்திலேயே இந்த செய்வினை பாதிப்புகளை நீக்கி என்ன செஞ்சுக்குங்கன்னா இந்த செய்வினையிலிருந்து வெளிவந்துக்குங்க. சரிங்களா?
ஏன்னா இந்த செய்வன பாதிப்பை வளர விட்டு முத்த விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த செய்வனையில இருந்து நம்ம நீக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு போவோம், சரிங்களா? அதனால தான் இந்த செய்வன பாதிப்புகள்லாம் ஆரம்ப காலகட்டங்கள்லேயே கிள்ளி எரிஞ்சிடணும், சரிங்களா? இதை வந்து வளர விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உயிருக்கே என்ன செஞ்சிடும்னா ஆபத்தில் கொண்டு போய் முடிஞ்சிடும், சரிங்களா? இந்த மாதிரி அறிகுறிகள் யாருக்குன்னு இருந்துச்சு அப்படின்னா உடனே உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது மாந்திரீகரை பார்த்து இல்லை ஏதாவது விஷயங்களை பார்த்து சரி பண்ணிக்கிங்க, சரிங்களா? இதை வந்து வளர விட வேணாம், ரொம்ப ஆபத்தான ஒரு பகுதி, சரிங்களா? இந்த வீடியோ பதிவு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா இது மாதிரி கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி விஷயங்கள் அறிகுறிகள் இருந்துச்சுன்னா அதை பார்த்து என்ன செய்வாங்கன்னா மக்களாகிய அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை சரி பண்ண ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? அதனால் இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.